பஜாரில் நிற்கேன் நான்.
வந்துட்டு போயிட்டேன். இங்கே ஒருக்கா வந்தா வந்துட்டு போயிட்டான்.
சரி, வீடெல்லாம் பெருக்கு போ. நாளைக்கு தான்
நீங்கள் நல்ல பாத்திரத்தை மட்டும் விளக்கிட்டு மேடம்.
பாத்திரத்தை விளக்கிட்டு நான் துணி கடையில் போய் துணி எடுத்து கொடுத்துட்டு சோறு வாங்கி துணி கடையில் போய் துணி எடுத்து கொடுத்துட்டு சோறு பொங்கி குழம்பு வச்சுட்டு அங்கே போய் உள்ளார நின்றுருக்கேன்.
துணி துவைச்சியா?
நான் என்ன அந்த இதுக்கு கட்டுக்கு போகணுன்ற போயிருக்கேன். இனிமேல் முடிஞ்சு போச்சு, நம்ம வந்தாச்சு, நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது செஞ்சாச்சு. இனி பேசாமல் இருக்க வேண்டியதான். நான் ஆஹா, நைட்டில் நான் போக மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
நைட்டு போவியோ? இப்படி தான் சொல்ல லாஸ்ட் மினிட்ல அங்கே போய் நிற்பா.
போவாடேனா போ.
துணி துவைக்கலையாக்கா?
நாளைக்கு தான் துவைக்கணும். நாளைக்கு துவைச்சி நாளைக்கு தான் துவைச்சி வீடெல்லாம் தொடச்சி விடும்.
நாளைக்கு தண்ணி வரும். வீடு துடைக்க வேண்டாமா இப்போ?
நாளைக்கு.
வீடு துடைக்க வேண்டாமா?
ம் நான் போவேன். மஞ்சள் மஞ்சள் என்னை போரான ஊஞ்சல் ஊஞ்சல் மஞ்சள் மஞ்சள் என்னை போரான ஊஞ்சல் ஊஞ்சல் என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்கு காலசைக்கு காத்து. என்ன அஞ்சு நிமிஷம், ரெண்டு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
என்ன பேசி சண்டை போடுறோன்னு பார்ப்போம். பார்ப்போம் பார்ப்போம். என்ன ஆப்போம் பார்ப்போம். நான் வாழ்ந்து ஊரை விட்டு போறேன். வாழும்போது தென்னங்கீத்து பருவமங்கள் மோசமாக போகிறோம். லைவ்ல இருக்கவங்க அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, பேசுவோம். ஐயா முருகா.